ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன்னை சூழ்ந்திருக்கின்ற காத்து கருப்பிடம் இருந்து உன்னை காப்பாற்ற உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன். அந்த காத்து கருப்பு அது எங்கே என்னை சூழ்ந்தது என்று என் குழந்தை நீ நினைக்கலாம். இரவு நேரங்களில் அதிக நேரம் கழித்து வீட்டிற்கு வருவது நீண்ட நேரம். வெளியில் சென்று வீட்டிற்கு வரும் பொழுது மனதிற்குள் ஏதோ ஒரு பதற்றத்தோடு வருவது, வெளியே செல்லும் பொழுது தவிர்க்க முடியாத சூழ்நிலைகளால் வீட்டிற்கு வர முடியாமல் நிற்கும் பொழுது உன்னுடைய மனது உறுத்துகின்றது அல்லவா? நீண்ட நேரம் ஆகிவிட்டதே, ஏதேனும் நம் பின்னால் வீட்டிற்கு வந்து விடுமோ என்று பயப்படுகிறாய் அல்லவா? அப்படி எதிர்மறை ஆற்றல்கள் உன் பின்னால் வந்திருக்கிறது. இவையெல்லாம் உன்னுடைய இல்லத்திற்குள் இருந்தாலும் சரி, அல்லது இப்பொழுது உன் இல்லத்திற்குள் வர முயற்சி செய்தாலும் சரி, இரண்டையும் தடுத்து நிறுத்துவதற்கான ஒரு நல்ல வழியை உன் அம்மா இன்று கொண்டு வந்திருக்கின்றேன். பொதுவாகவே வீட்டில் இருக்கின்ற பெரியவர்கள் எல்லாம் என்ன சொல்வார்கள் தெரியுமா? நீண்ட நேரத்திற்கு பிறகு வீட்டிற்கு வரக்கூடாது, எப்பொழுதும் சீக்கிரமாக வீட்டிற்குள் வந்துவிட வேண்டும். பொதுவாக பெண்கள், குழந்தைகள், எந்த குழந்தைகளாக இருந்தாலும் சரி, எல்லோருமே மிக விரைவாகவே வீட்டிற்கு வந்துவிட வேண்டும் என்று சொல்வார்கள். தன்னந்தனி பாதையில், சுடுகாட்டு பாதையில் நீண்ட நேரத்திற்கு பிறகு நடந்து செல்லக்கூடாது என்றும் சொல்வதற்கு காரணம் இருக்கிறது அல்லவா? தீய சக்திகள் உன்னை ஆட்டி படைத்துவிடும். அந்த தீய சக்திகளுக்கு நிச்சயமாகவே உன்னை ஆட்டி படைக்கும் பொழுது நீ படுகின்ற அந்த கஷ்டங்கள் தான் அதற்கு உணவு. நீ படுகின்ற கஷ்டங்களை பார்த்துதான் அது தன்னுடைய வயிற்று பசியை போக்கிக் கொள்ளும். அம்மா சொல்லும் பொழுது உனக்கு நம்ப முடியாததாக இருக்கலாம், பய உணர்வினை கூட ஏற்படுத்தலாம். வாழ்க்கையில் நடக்கின்ற உண்மையை தானே உன் தாயானவள், இந்த வராகியானவள் உன்னிடம் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். தெய்வம் இருக்கிறது என்பது அந்த அளவிற்கு உண்மையோ, அந்த அளவிற்கு தீய சக்திகளும் இருப்பது உண்மைதானே. அதனால் இந்த தீய சக்தியிடம் இருந்து உன்னை காப்பாற்றத்தான் உன் வராகி நான் இன்று வந்திருக்கின்றேன். என்னை சாதாரணமாக நினைத்து நீ கடக்க வேண்டாம். எத்தனையோ பேர் நீ கண்டிருப்பாய், அவர்களுக்கு தெய்வ சக்தியின் மீது நம்பிக்கை இருக்காது. தீய சக்தியை கண்டும் பயப்பட மாட்டார்கள். யாரும் என்னை எதுவும் செய்துவிட முடியாது என்று சொல்லிக்கொண்டு மிகவும் தைரியமாக சுற்றித் திரிவார்கள். ஆனால் கடைசியில் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் மனநல பாதிக்கப்பட்டு உடல்நிலை சரியில்லாமல் போயிருப்பார் என்று அதன் பின்னால் பெரியவர்கள் சொல்லி நீ கேள்விப்பட்டிருப்பாய்.
அது போன்ற ஒரு சூழ்நிலை யார் வாழ்க்கையிலும் வரக்கூடாது. ஆனால் என் குழந்தையே, நீ இப்பொழுது நான் சொல்லும் பொழுது பயப்படுகிறாய் அல்லவா? இது பயப்பட வேண்டிய விஷயம் கிடையாது. மாறாக எப்பொழுதுமே முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு விஷயம். நீ வெளியில் செல்லும் பொழுது எப்படி செல்ல வேண்டும், உன்னுடைய வீட்டிற்குள் வரும் பொழுது எப்படி வர வேண்டும் என்று அம்மா உனக்கு தெளிவாக சொல்லிவிடுகின்றேன். என் குழந்தையே, பொதுவாகவே உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற எதிர்மறை ஆற்றல்களை வெளியேற்றக்கூடிய மிகப்பெரிய சக்தி உன்னிடமே இருக்கிறது. அது என்னவென்றால் என் குழந்தையே, உன்னுடைய குலதெய்வம் உன்னுடைய இல்லத்தினுடைய நிலை வாசலில் வாசம் செய்கிறார்கள். உன்னுடைய இல்லத்தில் முதல் வாசலை தான் நாம் ராஜநிலை என்று அழைக்கின்றோம். உன்னுடைய அன்பினாலும் உன்னுடைய பக்தியினாலும் அவர்கள் அங்கேயே நீ நிலைநிறுத்தி வைக்க வேண்டும். இது போன்ற காத்து கருப்பு என்ற தீய சக்திகள் உன்னை அண்டி இருக்குமோ என்ற பயம் உனக்குள் இருக்கிறது என்றால் அம்மா சொல்வது போல நீ செய்ய வேண்டும். ஒரு மஞ்சள் துணியை எடுத்துக்கொள். மஞ்சள் துணி இல்லை என்றால் வெள்ளை துணியை மஞ்சளில் நன்றாக நனைத்து வைத்துக்கொள். அதற்குள் 2 காசுகள், அதாவது நாணயங்கள், 1 ரூபாய் 2 ரூபாய் என்று 2 நாணயங்களை உள்ளே போட்டு ஒரு எலுமிச்சை கனி, எந்த விதமான காத்து கருப்புகளும் இல்லாத சுத்தமான ஒரு எலுமிச்சை கனி, அதை உள்ளே போட்டு நன்றாக இருக்க கட்டிக்கொள்ள வேண்டும். கட்டிக்கொண்டு அப்படியே உன்னுடைய இல்லத்தின் நிலைவாசலுக்கு வெளிப்புறமாக கட்டி தொங்க இனிமேல் உன்னுடைய குல தெய்வத்தின் சக்தியை அதில் நீ ஏற்ற வேண்டும். அதற்கு என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? உன்னுடைய இல்லத்தில் பூஜைகள் செய்யும் பொழுது அங்கே சென்று அந்த முடிச்சுக்கு நீ தீபாராதனை காட்ட வேண்டும். தேவதூப ஆராதனைகளை எல்லாம் அதில் காண்பிக்க வேண்டும். அப்பொழுது உன்னுடைய குலதெய்வத்தினுடைய சக்தி அதில் ஒரு முறை ஏறிவிடும். அதன் பிறகு பார், உன்னுடைய இல்லத்திற்குள் எந்த காத்து கருப்பும் நுழையவும் முடியாது. உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற காத்து கருப்புகள் ஏதேனும் இருக்கிறது என்றால் அவை உடனடியாக அடித்து விரட்டி வெளியே ஓடிவிடும். இவையெல்லாம் உன் வாழ்க்கையில் உனக்கு நல்ல விஷயங்களை நடத்தி கொடுப்பதற்காகத்தான் நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். விளையாட்டுத்தனமாக எதையுமே நீ கடந்து விடாதே. அம்மா, எதிர்மறை சக்திகள் வீட்டில் இருக்கிறதா என்பதை நான் எப்படி கண்டுபிடிப்பது என்று நீ கேட்பாய். ஆனால் என் குழந்தையே, நீ என்னிடத்தில் அழுது புலம்புகிறாய் அல்லவா? பிரச்சனைகள் என்று சொல்கிறாய் அல்லவா? அப்பொழுது நிம்மதியில்லாத சூழ்நிலை இருக்கிறது என்று புலம்புகிறாய் அல்லவா? குடும்பத்தில் எப்பொழுதுமே ஒற்றுமை இல்லாமல் சண்டை சச்சரவுகளும் எல்லா நாளும் வேதனையாக இருக்கிறது அல்லவா? இந்த வேதனைகள் எல்லாம் இடத்தில் அதிகமாக இருக்கிறது என்றாலே தேவையில்லாத பிரச்சனைகள் தேவையில்லாதவர்களால் குடும்பத்தில் வருகிறது என்றாலே அது இது போன்ற தீய சக்திகளினுடைய வேலைதான் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
என் அன்பு குழந்தையே, எப்பொழுதும் உனக்கு வெளியில் செல்லவோ சற்று பயமாக இருந்திருக்கலாம். அம்மா, இரவு நேரங்களில் தானே நான் வெளியே இருந்து வர வேண்டும், வீட்டிற்கு என்னுடைய வேலை பளு அப்படி இருக்கிறதே, இப்படி நீ சொல்வாய். ஆனால் நான் இனி எப்படி தைரியமாக வருவது என்று என் குழந்தை நீ நினைக்கலாம். அதற்கு நீ பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. உனக்கு எப்பொழுதுமே தெய்வத்தினுடைய துணை உன்னோடு இருக்கும். அதற்கு நீ இதை மட்டும் செய்தால் போதும். இது போல ஒரு மஞ்சள் துணியில் 27 என்ற எண்ணிக்கையில் நல்ல மிளகு எண்ணி வைத்துக்கொள். வைத்து அதை முடிச்சாக கட்டி நீ வெளியே செல்லும் பொழுது உன்னுடைய கைப்பைக்குள் போட்டுக்கொண்டு நீ அந்த பையை எடுத்துக்கொண்டு எங்கு வேண்டுமானாலும் செல்லலாம். எந்த ஒரு தீய சக்தியும் உன் பின்னால் வருவதற்கு பயப்படும். நீ செல்கின்றாய் என்றால் உன் பின்னால் வரக்கூடாது என்று அவர்களுக்கு அந்த நேரத்தில் அது தெரிந்துவிடும். அதனால் எந்த காத்து கருப்பும் உன்னை அண்டாது. நீ இல்லத்திற்குள் சந்தோஷமாக வரலாம். அதுபோல இல்லத்திற்கு வருகின்றவர்கள் இரவு நேரங்களில் வீட்டிற்குள் வரும்பொழுது கால்களையும் கைகளையும் நன்றாக அலம்பிவிட்டு உள்ளே வர வேண்டும். பொதுவாக தீய சக்திகள் எளிதாக கால் வழியாகத்தான் இல்லத்திற்குள் நுழைவார்கள். குறிப்பாக சிறு குழந்தைகள் இருக்கின்ற இல்லத்திற்குள் எப்பொழுதுமே கை கால்களையும் கழுவிக்கொண்டு தான் உள்ளே நுழைய வேண்டும் என்று சொல்லும் பொழுது நீ சாதாரணமாக உனக்கு தெரிந்தாலும் உண்மையாகவே இது போன்ற பிரச்சனைகளை சந்தித்தவர்களுக்குத்தான் நான் சொல்வதனுடைய வீரியம் என்னவென்பது புரியும். இந்த இரண்டையும் செய்து பார். எண்ணி 7 நாட்கள் அல்லது 21 நாட்களுக்குள் உன்னுடைய இல்லத்திற்குள் நல்ல மாற்றம் தெரியும். மஞ்சள் துணியில் கட்டி வைத்த இந்த நல்ல மிளகினை நீண்ட நாட்கள் அப்படியே உன்னுடைய பைக்குள் வைத்துக் கொள்ளலாம். அதுபோல உன்னுடைய இல்லத்தின் நிலை வாசலில் கட்டி இருக்கின்ற அந்த முடிச்சியினை தற்சமயத்திற்கு அவிழ்க்கலாம். அவிழ்க்காமல் தினமும் பூஜைகளை செய்யும் பொழுது அதற்கு தீப தூப ஆராதனைகளை காட்டிவிட வேண்டும். ஒரு மாதம் கழித்து அந்த எலுமிச்சை கனி இருக்கின்ற முடிச்சினை அவிழ்த்து பார்த்தால் உனக்கே அதில் பல மாற்றங்கள் தெரியும். அவை அழுகி இருக்கின்றதா அல்லது காய்ந்து போய் இருக்கின்றதா என்பதை கண்டால் நீயே உன் இல்லத்தில் இருப்பது தீய சக்தி எந்த அளவிற்கு வெளியேறி இருக்கிறது என்பதையும் புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, நான் சொல்வதை நீ செய்து பார்த்தால் உனக்கே அந்த அதிசயம் புரியும். என் குழந்தையே, அழுகி இருந்தால் உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற தீய சக்தியை அது உள்வாங்கிக் கொண்டது. காய்ந்திருந்தால் உன்னுடைய இல்லத்தில் தீய சக்திகள் இல்லாமல் நல்ல நிலைமைக்கு வந்துவிட்டது என்பதை நீ அப்பொழுது புரிந்து கொள்வாய்.
அதன் பிறகு அதனை கால்படாத இடத்தில் போட்டுவிட வேண்டும். உனக்கு அம்மா இது போன்ற செயல்தான் என்னுடைய மனதிற்குள் நிம்மதியாக இருக்கிறது என்றால் நீ மீண்டும் அது போல செய்து நிலைவாசலில் கட்டி வைத்துக்கொள். மன நிம்மதி எப்பொழுதுமே உனக்கு பெருகி இருக்கும். தேவையில்லாத விஷயங்கள் எதுவும் உன்னை நெருங்க பயப்படும். என் குழந்தையே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்பொழுதும் இருக்கும். நீ இது போன்ற ஒரு முறை செய்து பார்த்து விட்டால் நிச்சயமாக உனக்கு உன் தாயானவளின் மீது நம்பிக்கை அதிகமாகவே வந்துவிடும். நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்து மருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எப்பொழுதும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.